Hi friends, welcome back to our channel. நம்ம ஷாப் நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silks தான். நம்ம Lucky Silks எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர் உக்கடத்துக்கும் டவுன் ஹாலுக்கும் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. ஷாப் நீங்கள் டைரெக்டாக வந்து விசிட் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா கோயம்புத்தூர் வந்து எனக்கு ஒரு கால் பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா நம்மளோட லொக்கேஷன் அட்ரஸ் ஷேர் பண்ணியிருக்கேன், அதை பற்றி ஈஸியாக நம்ம ஷாப் வந்துடலாம். இன்றைக்கி நம்ம ஆஃபரில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். 2 டேஸ் பிஃபோரே போட்டிருந்தேன், அதில் உள்ள பாக்கி இருந்துச்சுன்னா கொஞ்சம் போடுங்க போடுங்க நிறைய பேர் கேட்டே இருந்தீங்க. இப்போ இன்னைக்கு காலையில் அதுதான் நான் போட போகிறேன். அதாவது ஜூட் சில்க்கும் போட போகிறேன், அது போக வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்கும் போட போகிறேன். கொஞ்சம் யாருக்கெல்லாம் வேணுமோ கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. இன்னையோட அந்த ஆஃபர் க்ளோஸ் ஆக போகுது. அதாவது அந்த சாஃப்ட் சில்க் சாரி ஆஃபர் இன்னையோட க்ளோஸ் ஆக போகுது. இனி அந்த ரேட்டுக்கு வராது. ஜஸ்ட் 295 தான். நான் அப்பவும் சொல்லிட்டேன், உங்களுக்கு ரெண்டு சாரி எடுக்கிற விட ஷிப்பிங் வரும் 50 ரூபா தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். யாருக்கெல்லாம் வேணுமோ கொஞ்சம் சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்க. ரெண்டு சாரிக்கு மேலே அதிகமாக எடுத்தீங்க அப்படின்னா நான் வெயிட் பார்த்துட்டு உங்களுக்கு ஷிப்பிங் சொல்லிடுறேன். அப்போ கொஞ்சம் ரேட் கம்மி தான் வரும் ஷிப்பிங்கோட ரேட்டு. கொஞ்சம் பல்காக புக் பண்ணுறவங்க கொஞ்சம் சீக்கிரமாக பார்த்துட்டு டக்குன்னு வீடியோ ஆன் வந்தோடனே அப்லோட் ஆனோடனே டக்குன்னு பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. மேலே என்னோட வாட்ஸ்அப் நம்பர், ஜிபே நம்பர்லாம் கொடுத்துருக்கேன். எந்த சாரி வேணாலும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே அனுப்பிவிடுங்க எனக்கு. வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிவிடுங்க. அவைலபிளான்னு கேட்ட உடனே அவைலபிள்னு பதில் வந்த பிறகு நீங்கள் மேலே இருக்கிற ஜிபே நம்பருக்கு பே பண்ணி ஸ்க்ரீன்ஷாட் வாட்ஸ்அப்புக்கு அனுப்பிவிடுங்க. அது போக முக்கியமான விஷயம் சொல்லணும். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, இவங்க வந்து சும்மா தான் இது போடுறாங்க வீடியோ, அதாவது வியூஸ்க்கு வேண்டி தான் வீடியோ போடுறாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்படி கிடையாது. ஏன்னா நான் போடுறது எல்லாமே சிங்கிள் சிங்கிள் பீஸு. நீங்கள் போட்ட உடனே யார் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு மட்டும் தான் மேக்ஸிமம் கிடைக்கும். கிட்டத்தட்ட ஒரு 10 மினிட்ஸ் அந்த மாதிரி. நான் அதுக்குள்ளே டக்கு டக்குன்னு எல்லாமே புக் பண்ணிடுறாங்க. நீங்கள் பிடிச்ச சாரி எல்லாருமே டக்கு டக்குன்னு புக் பண்ணிடுவாங்க, நல்ல சாரி முதல்ல. அதனால வந்து சாரி கிடைக்காத அந்த ஒரு டென்ஷன்ல நிறைய பேர் இந்த மாதிரி மெசேஜ் பண்ணுறீங்க. அது யாரும் பண்ண வேண்டாம். நாங்கள் ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் போடுற சாரீஸ் எல்லாமே சோல்ட் அவுட் ஆகிட்டு தான் இருக்குது. ஒரு நாளைக்கு 150 சாரி டு 200 சாரி நான் புக் பண்ணிகிட்டே தான் இருக்கிறேன் நான். அதனால யாருமே தெரியாம எதையுமே நீங்க கமெண்ட் பண்ணாதீங்க தயவு செய்து. அதுக்கப்புறம் சாரி பார்சல் அது ஒரு நாள் 2 நாள் 3 நாள் டிலே ஆகதான் செய்யும். நம்மளோட கையில இல்லை, நாங்கள் அனுப்பிடுவோம். அவங்க கொரியர்காரங்க ஒரு நாள் லீவ் எடுத்துட்டாங்க வர முடியல அப்படின்னாலும் ஒரு நாள் 2 நாள் டிலே ஆகும். அதை பத்தி யாருமே நினைக்காதீங்க. உங்களுக்கு நீங்க பார்சல் புக் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பார்சல் வந்துடும். அப்படி அது ஏதாவது தவறுதல் ஏற்பட்டாலும் அதுக்கு உண்டான ரீஃபண்ட் என்னமோ அதை கண்டிப்பா நாங்கள் பண்ணி கொடுத்துருவோம். அதை பத்தி நீங்க கவலையே பட வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ வாங்க வீடியோ இப்போ இந்த சாஃப்ட் சில்கையும் பார்த்துடலாம், ஜூட் சில்கையும் பார்த்துடலாம். கொஞ்சம் சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை. வாங்க பார்த்துடலாம். இந்த பாருங்க, சூப்பரான ஒரு சாரீ, பியூர் சில்க் காட்டன். யாருக்காவது வேணும்னா கண்டிப்பா புக் பண்ணிக்கோங்க. ரொம்பவே அழகான ஒரு யூனிக்கான ஒரு கலெக்ஷன். பல்லு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ரிச் பல்லு கொடுத்து பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு புட்டாஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ கியூட்டான ஒரு கலரு, சில்க் காட்டன் சாரீ, யாரும் மிஸ் பண்ணிட வேண்டாம். ஜஸ்ட் 295 போட்டு தரேன். அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்ல ஒரு அழகான ஒரு டிஃப்ரெண்டான ஒரு டிசைனு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரா இருக்கும். இது ஃபுல்லாமே உங்களுக்கு பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த லீஃப் டிசைன் வந்துடும். பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ரிச் பல்லுவோட வந்துடும். இதுவே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 295 தான் போட்டு தரேன். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது பாருங்க, ஒரு சாஃப்ட் சில்க்ல ஃபுல்லாமே உங்களுக்கு ஜக்கார்டு டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு, ரொம்ப அழகான ஒரு சாரீ. பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர்ல வந்துடும். பல்லு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு கிரீன் கலர்ல பல்லு கொடுத்துருக்காங்க.
சூப்பரான ஒரு saree. இதையும் மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் உடனே புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. ஜஸ்ட் மட்டும் கொடுமா. இந்தா, இது ஒரு கலர் பாருங்க. ஈக்கத் டிசைன்ல சூப்பரான ஒரு saree. ஒரு நல்ல ஒரு பர்பிள் கலரு. ஸோ கியூட்டா இருக்கும் saree. இது வேணாலும் தாராளம் புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப அழகான ஒரு கியூட்டான டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஈக்கத் டிசைன்ல சில்க் காட்டன் saree. எல்லா மெட்டீரியலோட நேம் நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா பியூர் சில்க் காட்டன் டைப்பு. இப்போ அடுத்தது பார்க்கலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. சூப்பரான ஒரு கலரு. நல்ல ஒரு பெப்சி ப்ளூ கலர் மாதிரி ஒரு அழகான ஒரு கலர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ கியூட்டான ஒரு மேங்கோ டிசைன்ல பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டசர் பல்லுல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு saree. 295ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்னு சொல்லலாம். நீங்க மார்க்கெட்ல எங்கேயுமே நீங்க வாங்கவே முடியாது. இன்னொன்று சொல்லிடுறேன், நீங்க ப்ரொடக்ஷன் பண்ற இடத்துல போனாலும் இந்த ரேட்டுக்கு வந்து நீங்க வாங்க முடியாது. அந்த அளவுக்கு நான் கேரண்டி கொடுக்க முடியும். இந்த ஒரு குவாலிட்டி மட்டும் நான் சொல்லலை, நான் போடுற மேக்ஸிமம் எல்லாமே ஆஃபர் வீடியோ அந்த மாதிரி தான். ரொம்ப குவாலிட்டி வைஸ் சரி, இந்த டிசைனும் சரி, ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்ப பாருங்க, இது ஓப்பன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்க. பியூர் சாஃப்ட் சில்க்ல இது வந்து பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு புட்டா வந்து பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ரிச் பல்லுவோட வந்துடும். இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே ரேட்டு தான். ரொம்பவே அழகான saree. எல்லாமே உங்களுக்கு மிக்ஸ் வெரைட்டிஸ் இருக்கிறனால சிங்கிள் சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. ஆக்சுவல் ப்ரைஸ் ரேட்டே வேற. எல்லாமே 600 to 1000 அந்த ரேஞ்சுக்குள்ள சாரீஸ் எல்லாமே மிக்ஸ் பண்ணி தான் இருக்கு. இங்க பாருங்க, அழகான ஒரு மெரூன் கலரு. ஸோ கியூட்டான ஒரு மெரூன் கலர். இங்க பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க saree. So பியூட்டிஃபுல்லான ஒரு saree கொடுத்துருக்காங்க. நல்ல அழகான ஒரு பல்லு போட்டு நல்ல ஒரு டிசைனு, புட்டா டிசைன் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே சில்க் காட்டன் டைப்பு. இங்க பாருங்க, இன்னொரு மெரூன்ல இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த புட்டா டைப் மட்டும் கொஞ்சம் மாறி இருக்கு. இங்க பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா செக்குடு டைப் மாதிரி கொடுத்துருக்காங்க புட்டால. இதுவுமே சில்க் காட்டன் தான். இந்த சம்மருக்கு வந்து உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். வேணுங்கிறத கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 295க்கு சூப்பரான ஒரு குவாலிட்டி, டசல்ஸோட ரொம்ப அழகான வாஷபிள் குவாலிட்டி. அடுத்தது பாருங்க, ரா சில்க்ல பாருங்க, ஒரு சூப்பரான ஒரு saree. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாமே லைன்ஸ் போட்டு ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க கிரீன் கலர்ல. இதுவுமே சேம் அதே ரேட் உங்களுக்கு பொறுத்தவரை ஜஸ்ட் 295 தான் பொறுத்தவரை. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. நல்ல ஒரு அழகான சட்னி கிரீன் கலர்ல ஃபுல்லாமே ஆல் செல்ஃப் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இங்க பாருங்க, சூப்பரா இருக்கும். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப நல்ல ஒரு கலர் காம்பினேஷன் சொல்லலாம். ஃபுல்லாமே செக்குடு டைப்ல ஃபுல்லா மேங்கோ டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. பல்லு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் ஒரு நேவி ப்ளூ கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. சூப்பரா இருக்கு saree. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன். இது பாருங்க, அடுத்தது பாருங்க, நல்ல ஒரு அழகான ஒரு பேரட் கிரீன் கலர்ல ஒரு நல்ல ஒரு கிராண்டான ஒரு saree. So சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க saree. இந்த பல்லு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பர்பிள்ல ஃபுல்லா மீனா புட்டா போட்டு கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் அதே ரேட்டு தான் உங்களுக்கு. ஜஸ்ட் 295 அந்த ரேஞ்ச் தான் உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இப்போ அடுத்தது இதுலேயே வயலட் கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு கலர்ல பெப்சி ப்ளூல உங்களுக்கு ஃபுல்லாமே டிசைன்ஸ் ஆல் ஓவர் ஜக்கார்டுல ஒரு அழகான முந்தானி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஃப்ளவர் டிசைன்ல ஒரு பர்பிள் கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. பிளாக். ஸோ எல்லாத்துக்குமே பிடிச்ச மாதிரி ஒரு கலர்னு சொல்லலாம். பிளாக் பியூட்டியில சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷன்ல நேற்று ஒரு ஒன் வீக் பிஃபோர் போட்டிருந்தேன். இதுல ஒரு 25 பீஸ் 30 பீஸ் இருந்துச்சு. இப்போ எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ ஒன்னோ ரெண்டோ மட்டும் தான் இந்த பிளாக் அவைலபிள் இருக்கு. வேணும்னா கொஞ்சம் சீக்கிரமா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன்.
பாருங்க, மெரூன் கலரு. இங்க பாருங்க, நான் ஏற்கனவே காமிச்சேன். நான் டிசைன்ஸ் மட்டும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சேஞ்ச் ஆகும். இது மெரூன் கலர், அழகான ஒரு புட்டா போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு saree. இதையும் மிஸ் பண்ணிட வேண்டாம், ரொம்ப அழகா இருக்கும் இந்த கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இங்க பாருங்க, அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு பிங்க் கலர் காம்பினேஷன் இது. பாருங்க எப்படி இருக்கு பாருங்க saree. சூப்பரான saree. மெயினாக நீங்கள் இந்த ரம்ஜானுக்கு gift கொடுக்கணும், கொஞ்சம் சில்க் saree மாதிரி டைப்ல கொடுக்கணும் ஆசைப்பட்டீங்க, எல்லாத்துக்குமே இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் சாய்ஸ். நீங்கள் தாராளமாக நீங்கள் gift கொடுக்கலாம். ஏன்னா இதுல எதுவுமே மிஸ்டேக்கோ டேமேஜோ எதுவுமே கிடையாது. அதனால சொல்றேன். பாருங்க, அதில் பாருங்க, பெப்சி ப்ளூவு, சூப்பரான ஒரு கலர் காம்பினேஷனு. பாருங்க, நல்ல ஒரு அழகான மேங்கோ லீஃப் போட்ட மாதிரி ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே பெப்சி ப்ளூல ஒரு உள்ள செக்குடு போட்ட மாதிரி டிசைன். இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு. இது வந்து கிரீன் கலர்ல பல்லு கொடுத்துருக்காங்க. இதுவுமே ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. இப்போ அடுத்த கலர் பார்க்கலாம். இப்போ அடுத்தது பாருங்க, அழகான ஒரு ப்ளூ கலர், நேவி ப்ளூ கலருக்கு ஒரு அழகான ஒரு சூப்பரான எல்லோ கலர்ல முந்தானி கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே அட்ராக்டிவா இருக்கு கலர் காம்பினேஷன். இது எல்லாமே ரிச்சான ஒரு டிசைன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு சாரி. இதையும் மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்தது பாருங்க, அதுலயே பாருங்க, பெப்சி அழகான ஒரு ஸ்கை ப்ளூக்கு ஒரு அழகான ஒரு Pepsi blue navy blue colour காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அந்த பேட்டர்ன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஹை கிளாஸா இருக்கும். இதுவுமே சேம் அதே ரேட்டு தான் வரும் உங்களுக்கு. ஜஸ்ட் 295 அந்த ரேஞ்ச் தான். அடுத்தது பாருங்க, ஜக்கார்ட் saree. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ கியூட்டான ஒரு saree, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன். நல்ல ஒரு சாஃப்ட் சில்க்ல பிளெயின் பார்டர் யாருக்காவது விரும்பி கேட்டீங்கன்னா கண்டிப்பா இதை புக் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 295 தான். அடுத்தது கலர் காமிக்கிறேன் பாருங்க. இதுலயே பாருங்க, ஒரு டூ கலர்ஸ் இருக்குது கையில் அவைலபிள். இந்த இது ஒன்று இருக்கு பாருங்க. இது சேம் அதே கலர் தான். இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இது பாருங்க, அடுத்தது பாருங்க, ராமர் கிரீனு, சூப்பரான ஒரு கிரீன் கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன் பாருங்க எப்படி இருக்குன்னு, ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும். அழகான ஒரு கோல்டன் கலர்ல உங்களுக்கு பல்லு கொடுத்துருக்காங்க. முந்தானி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாவே இருக்கு. பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு செக்குடுல ஒரு சூப்பரான கலர் காம்பினேஷனு, ரொம்ப அழகான ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் பாருங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க, ஒரு பர்பிள் கலரு. அது வந்து பார்த்தீங்கன்னா சில்க் காட்டனு. பாருங்க, சில்க் காட்டன்ல ஃபுல்லாக செக்குடு அந்த ஒரு டைமண்ட் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பரான ஒரு ரிச் பல்லுவோட ஒரு சூப்பரான டிசைனு. ஜஸ்ட் 295 தான். சம்மருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் சாய்ஸ் நீங்கள் ஃபங்க்ஷன் வேர் பண்ணுறதுக்கு. அடுத்தது பாருங்க, ஆஷ் கலரு. இதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு பாடி வந்து ஃபுல்லாமே ஆஷ் கலர்ல ஃபுல்லாமே இந்த பிங்க் காப்பர் ஜரியில கொடுத்துருக்காங்க. டோட்டலாக பிங்க் காப்பர் ஜரி தான் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நேவி ப்ளூ கலர்ல முந்தானி வந்துடும். இதுவுமே அழகான ஒரு க்யூட்டான ஒரு டிசைன் தான். அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான ஒரு மெரூன் கலரு. ஸோ பியூட்டிஃபுல்லான ஒரு கலர் காம்பினேஷன் மெரூன்ல. இது பாருங்க, அழகான ஒரு கிரீன் கலர்ல முந்தானி கொடுத்து ஃபுல்லா லைன்ஸ் டிசைன் கொடுத்து அது போக உங்களுக்கு ஜரியோட வீவிங் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு saree. பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு செக்குடு டைப்லேயே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இது மெரூன்லேயே சாஃப்ட் சில்க் saree. இதுவுமே ஜஸ்ட் 295 தான். இதுவுமே க்யூட்டான ஒரு அழகான ஒரு சாரின்னு சொல்லலாம். அடுத்து ஸ்கை ப்ளூ கலரு. ஸ்கை ப்ளூல வந்து பார்த்தீங்கன்னா டிசைன்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த பாடி டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஃபேன்சி டிசைன்ல கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கு கலர் காம்பினேஷன் இது. இது எல்லாமே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வாஷபிள் சர்ஃபாஸ் குவாலிட்டி தான். அதனால பயப்பட வேண்டியதில்லை ட்ரை வாஷ் பண்ணணும் அப்படின்னு.
இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. சூப்பரான ஒரு கலரு. இங்க பாருங்க, எவ்வளவு பியூட்டிஃபுல்லா இருக்கு பாருங்க. ஃபுல்லாமே உங்களுக்கு ஃபேன்சி டிசைன்ல கொடுத்துருக்காங்க. நல்ல கிரீன் கலர்ல ஃபுல்லா காப்பர்ல லீஃப் டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ உங்களுக்கு வந்து பல்லு வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு எல்லோ கலர் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. செம ரிச்சாவும் இருக்கு. அடுத்தது பிளாக் கலரு. இதுவுமே கியூட்டான ஒரு பிளாக் கலர் தான். இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. இதுவுமே ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே. அடுத்த ஃபைனல் கலரு இது காமிச்சாச்சு. நான் இது ஒன்று காமிக்கல, இந்த இது ஒன்று பாத்துருங்க. சூப்பரான ஒரு கலரு. இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு. ஃபுல்லாமே உங்களுக்கு ஃபேன்சி டிசைன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ சூப்பராக இருக்கும் இக்கத் டிசைன் மாடல்ல. இதுவுமே ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 295 தான் வரும். இப்போ அடுத்தது என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூட் சில்க் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இருந்தா போடுங்க, நேற்று எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அதுல இருந்தா போடுங்க. நீங்க இன்னைக்கு காலையில தான் அந்த ஜூட் சில்க் வந்துச்சு. இப்போ கொஞ்சம் தான் வந்திருக்கு. அதாவது இப்போ உங்களுக்கு நான் காமிக்க போறேன். கொஞ்சம் வேணுங்கிறது கொஞ்சம் சீக்கிரமா டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க பார்த்துடலாம் வீடியோ. இங்க பாருங்க, ஜூட் சில்க்ல பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. செம்ம சூப்பரான சாரி. நீங்க மார்க்கெட்ல நீங்க எங்கேயுமே நீங்க வாங்க முடியாது. அதுக்கு நான் வந்து 100% கேரண்டி சொல்றேன். குறைஞ்சது வந்து 695, 700. நீங்க வந்து சின்ன ஷாப்ல ஹோல்சேல்ல நீங்க எங்க எடுத்தீங்கனாலும் கண்டிப்பா 600க்கு மேலதான் ஸ்டார்டிங் ஆகும். இப்போ நம்ம Lucky Silks தான் இந்த அளவுக்கு ரேட் வந்து பாத்தீங்கன்னா கம்ஃபர்டபுளா கொடுத்துட்டு இருக்கோம் 295க்கு. அது சவால் விட்டே நான் சொல்றேன். நான் இந்த ரேட்டுக்கு யாராலையும் உங்களால வாங்கவும் முடியாது. நீங்க எந்த ஹோல்சேலுக்கு போனாலும் சரி, இல்லை நீங்க ப்ரொடக்ஷன் பண்ற இடத்துக்கே போனாலும் சரி, இது எல்லாமே உங்களுக்கு வந்து 600, 700க்கு மேல உள்ள ரேட் எல்லாம் இப்போ உங்களுக்கு ஆஃபர்ல வெறும் ஜஸ்ட் 295 கொடுத்துட்டு இருக்கேன். ஃபுல்லாமே ஜூட்டு, ரொம்ப அழகா இருக்கும் மெட்டீரியல் சரி, ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல். வெயிட்டுங்கிறது சுத்தமாவே இருக்காது. பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அதுல உள்ள கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்க. ரொம்ப கியூட்டான ஒரு டிசைன் பாருங்க. டிஜிட்டல்லே கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. செம சாஃப்ட் ஃபீல் கொடுக்கக்கூடிய ஒரு சூப்பரான சாரி. ரொம்ப வெயிட்ல சாரி. மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு 100 கிராம்ஸ் கூட கிடையாது சாரி. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா குவாலிட்டி. ஏன்னா 700, 800 ஜூட் சில்க் உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குன்னு குவாலிட்டி. அடுத்தது பாருங்க பியூர் டசரு. இது வந்து 1350 ரூபா வித்த சாரி. இது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பியூர் டசர் சில்க்கு. இதுவுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் அதே ரேட் தான் உங்களுக்கு நான் போட்டு தரேன். 295 போட்டு தரேன். இந்த வாய்ப்பை கண்டிப்பா பயன்படுத்திக்கோங்க. மிஸ் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. இங்க பாருங்க, இது பாருங்க பியூர் டசர் பாருங்க. இது பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பரான ஒரு சாரி. இது வந்து பாத்தீங்கன்னா முந்தானி, ஒரு அழகான பல்லு, சின்ன ஜரி போர்டோட கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு சாரி. இங்க பாருங்க பல்லு பாருங்க எவ்வளவு அழகா இருக்குன்னு. ஸோ கியூட்டான ஒரு சாரி. எல்லாமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 295 தான். மிஸ் பண்ணிட வேண்டாம் எதையுமே. இப்போ அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க. இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இக்கத்துல பியூர் பிரிண்டட் சில்க்கு. இங்க பாருங்க இந்த கிளாத் பாருங்க, ஒரு அழகான ஒரு ஜரி பார்டரோட செம்ம சூப்பரான ஒரு கிளாத். இதுவுமே ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 295 தான். இதெல்லாம் ரேட் வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவல் பிரைஸ் வந்து 950 அந்த ரேஞ்ச் வரும். இப்போ சிங்கிள் சிங்கிள் பீஸ் இருக்கனால அந்த ரேட் போட்டு தரேன். இங்க பாருங்க, அடுத்தது பாருங்க போஸ்மினா சில்க்கு. ரொம்ப ஒரு சாஃப்டா இருக்கும் பாருங்க. போஸ்மினானா ரொம்பவே கூல் டைப்ல ரொம்ப சாஃப்டா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிளவுஸ் வந்துடும். சாரி ஃபுல்லாமே இந்த இக்கத் மாடல்லே கொடுத்துருக்காங்க. இதோட ஒரிஜினல் பேஸ் 1250 அந்த ரேஞ்ச் வரும். 1250 அந்த ரேஞ்ச் வரும். அடுத்தது காமிக்கிறோம் பாருங்க இக்கத் மாடல்ல சூப்பரான இக்கத் மாடலுங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. சூப்பரான ஒரு சாரி. ஃபுல்லாமே இக்கத் மாடல்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே அழகான சாரி ஜூட்ல. இங்க பாருங்க செம்ம கியூட்டான ஒரு சாரி. மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரா இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே.
டா டா, இது பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. செம்ம கியூட்டான ஒரு சாரி. மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப டிஃப்ரெண்டான ஒரு பேட்டர்னு சொல்லலாம். இங்க பாருங்க. டா, இது ஒன்று பாருங்க. இது ரொம்ப சூப்பரா இருக்கும். இக்கத்துலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு சாரி, ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷனு. ஃபுல்லாமே ஃபேன்சி டிசைன்ஸ் போட்டிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கும். இதையும் மிஸ் பண்ணிட வேண்டாம். சீக்கிரம் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த இக்கத்தில் பாருங்க, சூப்பரான ஒரு இக்கத்துல கொடுத்துருக்காங்க கலம்காரி பிரிண்ட்ல. இங்க பாருங்க, ஜஸ்ட் 295 சான்ஸே இல்லாம கண்டிப்பா சீக்கிரமா புக் பண்ணிக்கோங்க. சோல்டு அவுட் ஆகிறதுக்கு முன்னாடி புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம். அடுத்தது பாருங்க, பர்பரியில இது ஒரு பேட்டர்ன் பாருங்க. சூப்பரான ஒரு இது. இது ஒரு சூப்பரான ஒரு டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க சாரி. நீங்க நல்ல ஒரு வாஷபிள் வேருக்கு சூப்பரா இருக்கும். நீங்க சின்ன சின்ன ஃபங்க்ஷனுக்கே வேர் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆக்சுவல் பிரைஸ் ரேட்டே வேற உங்களுக்கு. எல்லாமே உங்களுக்கு 700 to 1000 அந்த ரேஞ்சுக்குள்ள தான் இப்போ உங்களுக்கு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். இது பாருங்க, இது ஒரு பேட்டர்ன் பாருங்க. இது ரொம்ப சூப்பரா இருக்கும். இது வேணாலும் ஸ்கிரீன்ஷாட் புக் பண்ணிக்கோங்க. செம்ம அழகான ஒரு கிளாஸான ஒரு டிசைனு, சூப்பரான டிசைன்ஸ். எதையும் மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஓகேன்னு சொன்ன உடனே பணம் பே பண்ற மாதிரி இருந்தா நீங்க அவைலபிளான்னு கேளுங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி இன்னொருத்தவங்க புக் பண்ணிடுறாங்க, உங்களுக்கு கொடுக்க முடியாம போயிருது. அதனால தான் சொல்றேன். இந்த இது ஒன்று பாருங்க, டிஜிட்டல் பிரிண்ட் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஸோ கியூட்டான ஒரு சாரி. இது மிஸ் பண்ணிட வேண்டாம். ஜஸ்ட் 295 தான். இங்க பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. இதுவுமே ரொம்பவே அழகா இருக்கு பாக்குறதுக்கு. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு கலெக்ஷன் பாருங்க, எவ்வளவு ரிச்சா இருக்கு பாருங்க. எல்லாமே 295 ரூபா. எதுவும் மிஸ் பண்ணிட வேண்டாம். அவ்வளவுதான், இதோட முடிஞ்சது பீஸ் எல்லாமே. இன்னைக்கு 295 சாரீஸ் எல்லாமே போட்டுட்டு ஃபுல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அது சில்க் சாரி, சாஃப்ட் சில்க் இன்னையோட சோல்ட் அவுட் முடிஞ்சது. நீங்க அடுத்தது வேணா இந்த ஜூட் சில்க் வேணா உங்களுக்கு ஒரு 2 டேஸ் 3 டேஸ் கழிச்சு மறுபடியும் ரீஸ்டாக் வரும். அதை வேணா உங்களுக்கு நான் திருப்பி போடுறேன். சாஃப்ட் சில்க்கு மிஸ் பண்ணிட வேண்டாம், ஜூட் சில்க்கு மிஸ் பண்ணிட வேண்டாம். ரெண்டுமே சூப்பரான குவாலிட்டி இந்த பட்ஜெட்டுக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் போட்டு முடிச்சாச்சு. இன்னைக்கு ஈவினிங் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வேற கலெக்ஷன் கண்டிப்பாக நான் மீட் பண்றேன். அதுவரை உங்களுடைய உங்கள் பிரயாஸ்.